அல்லாஹ் இந்த ஆயத்துல கேட்கிறான். மிக பயங்கரமான ஒரு ஆயத்தொன்று வருது. இது மக்கள் இறங்கின ஆயத். அல்லாஹ் கேட்கிறான், அலம் யஅனி லில்லதீன ஆமனூ அன் தக்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ் وما نزل من الحق ولا يكونوا كالذين أوتوا الكتاب من قبل فطال عليهم الأمد فقست قلوبهم وكثير منهم فاسقون. அல்லாஹ் கேட்கிறான், அலம் யஅனி லில்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே உங்களுக்கு இன்னும் நேரம் வரவில்லையா? மூமின்களுக்கு தான் அந்த ஆயத் விளங்கும். அலம் யஅனி லில்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே உங்களுக்கு இன்னும் நேரம் வரவில்லையா? எதற்கு? அன் தக்ஷா குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ், அல்லாஹ்வுடைய குர்ஆனை கேட்டு திக்ர கேட்டு கல்புகள் நடுங்கும் நேரம் இன்னும் வரவில்லையா? சகோதரர்களே, ஒரு முஃமின், ஒரு முஸ்லிம் குர்ஆனை கேட்கும் பொழுது கல்பு நடுங்கும். அந்த காலத்துல சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, யாராவது அழாம குர்ஆனை ஓதினா கேட்பாங்களாம், இந்த குர்ஆனோட சேர்த்து அழுகையும் இறங்கியதே, நீங்க என்ன அழாம குர்ஆன் ஓதுறீங்களே? அழுகையும் குர்ஆனும் ஒன்றாகத்தான் இறங்கியது. அழுக வேற, குர்ஆன் வேற அல்ல. இது மிக முக்கியமான ஆயத்து. இது அல்லாஹ் கேட்கிறான் எங்களை பார்த்து, அலம் யஅனி லில்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே உங்களுக்கு இன்னும் நேரம் வரவில்லையா? அன் தக்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ், அல்லாஹ்வுடைய திக்ரால் இந்த குர்ஆன் ஓதப்படும் பொழுது கல்புகள் நடுங்கும் நேரம் வரவில்லையா? வமா நஸல மினல் ஹக், நாங்க இறக்கின உண்மை இந்த குர்ஆன்ல அணுவளவும் பொய் கிடையாது. இறக்கின இந்த உண்மையை நினைச்சு கல்புகள் நடுங்கும் நேரம் வரவில்லையா? சொல்லுவாங்க, இந்த ஆயத்துடைய சபபு நுசூல் இல்ல, சஹாபாக்கள் கொஞ்சம் ஜோக் பண்ண ஆரம்பித்தாங்களாம். கொஞ்சம் ஜோக் பண்ணி சிரிக்க ஆரம்பித்த பொழுதுதான் அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்கினான். போதும் சிரிச்சது, பயப்பட ஆரம்பிங்க, நடுங்க ஆரம்பிங்க, கியாமத் என்பது சாதாரணதல்ல. وَلَا يَكُونُوا كَالَّذِينَ أُوتُوا الْكِتَابَ مِنْ قَبْلُ, அல்லாஹ் சொல்றான், வேதக்காரர்களை போல் ஆகிவிடாதீர்கள். இதற்கு முன்னால் வந்த யகூதிகள், நசாராக்களுக்கு தௌராத், இன்ஜீல் கொடுக்கப்பட்டது. ஆனால் فَطَالَ عَلَيْهِمُ الْأَمَدُ، فَطَالَ عَلَيْهِمُ الْأَمَدُ, தௌராத்தையும் இன்ஜீலையும் அவர்கள் வாசித்து மிக நாட்கள் சென்றது. இன்றைக்கு நாங்களும் தானே குர்ஆனை ஓதி விளங்கி மிச்ச நாள். சிலர் குர்ஆனை பிரட்டியதே இல்லை. 40 வயசு, 50 வயசு, 70 வயசு. இந்த காலம் போக போக என்ன செய்யுமாம்? அல்லாஹ் சொல்றான், ஃபகஸத் குலூபுஹும், உள்ளங்கள் துருப்பிடிச்சிருமா. உள்ளங்கள் என்ன செஞ்சிருமா? இரும்பு துருப்பிடிக்கிறத போல உள்ளம் துருப்பிடிச்சிரும். என்ன பயான் பண்ணுங்க விளங்காது. எவ்வளோ நரகத்தை பத்தி பேசுங்க விளங்காது. என்ன காரணம்? அல்லாஹ் சொல்றான், ரான் கல்லா பல் ரான அலா குலூபிஹிம் மா கானூ யக்ஸிபூன். உள்ளம் அப்படியே துருப்பிடிச்சிட்டு, முட்டிய கவுட்டு வச்சிட்டு பவுசர் கணக்கு தண்ணி ஊத்துங்க, ஒரு துளி தண்ணி போகுமா? ஏன்? முட்டி கவுட்டு வைக்கப்பட்டிருக்கு. முட்டிய கவுட்டு வச்சு பவுசர் கணக்கு தண்ணி ஊத்தினாலும் தண்ணி இறங்காது. இது போலதான் சகோதரர்களே, சிலருடைய உள்ளம் மூன்று ஜும்மாவுக்கு வரலண்டா உள்ளம் துருப்பிடிச்சிரும். மூன்று ஜும்மாவுக்கு வரலண்டா. சிலர் ஜும்மாக்கு பேசிட்டு இருந்துட்டே போறது. எப்படி இருக்கும் கல்பெல்லாம்? அல்லாஹ்ட பயம் இல்ல. அல்லாஹ் சொல்றான், ஃபகஸத் குலூபுஹும், நீண்ட நாள் சென்றதால் உள்ளங்கள் துருப்பிடித்து விட்டது. وَكَثِيرٌ مِّنْهُمْ فَاسِقُونَ, அதிகமானவர்கள் பாவிகளாக மாறிவிட்டார்கள். அதிகமானவர்கள் பாவிகளாக மாறிவிட்டார்கள். அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாப்பானாக.